அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Mymaa Yummy's kitchen. இன்றைக்கி என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை அன்றைக்கி எடுத்திருந்தது தான் பார்க்க போகிறீங்க. அன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். ஏன்னா பசங்களுக்கு எக்ஸாம் சொல்லிட்டு லீவ் விட்டுருந்தாங்களா, அதனால் இல்லை சீக்கிரம் எழுந்திரிச்சி சமையல் பண்ண வேண்டியது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சேன். ஆனால் எப்படினாலும் நம்ம சமையல் பண்ணி தான் ஆகணும் கிச்சனில் போய். அதனால் காலையில் மட்டும் பசங்களுக்கு வந்து தோசை சுட்டு கொடுத்துட்டேன். மதியம் என்ன சமையல் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். இன்றைக்கி வந்து ஊர்லேருந்து கொஞ்சம் பொருள்லாம் வந்துச்சு. ஸோ அதோட அது என்னென்ன பொருள் அப்படின்னு பார்த்துட்டு மதியம் சமையல் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். வாங்க வீடியோக்கு போகலாம். நான் வந்து ஊருக்கு போயிட்டு வந்து ரெண்டு வாரம் ஆச்சு. இப்போ வந்து என் பையன் ஊருக்கு போயிருந்தான். போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொருள்லாம் வாங்கிட்டு வந்திருந்தான். அவன் ஊருக்கு போகும்போது அங்கே எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா நான் பீஸ் கொடுத்து விட்டுருந்தேன். நான் பீஸ் அப்படின்னா கவ்வா நான், அதாவது ரொட்டி மாதிரி இருக்கும், உள்ளே வந்து பால்கோவா வச்சுருப்பாங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற வீடியோ வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நான் வந்து ரெண்டு வாரம் ஆச்சா, பொருள்லாம் கொஞ்சம் காலியான மாதிரி இருந்துச்சு. அதனால் மறுபடியும் கொஞ்சம் பொருள் கேட்டிருந்தேன் அப்படின்னு கொடுத்து விட்டுருந்தாங்க. இப்போ என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். கம்பு பையிலையும் அதுக்கப்புறம் இந்த சில்வர் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அது ரெண்டு இதுலேயும் பொருள் வந்திருக்கு. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கம்பு பையில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்றேன். ஒரு ரெண்டு மூணு பொருள் மட்டும் முக்கியமான பொருள் தான். மீதி எல்லாமே போன தடவை கொண்டு வந்திருந்தேன்ல, அதே தான் காலி ஆயிடுச்சுன்னு மறுபடியும் கொடுத்து விட்ருக்காங்க. பக்கடா, முறுக்கு, அதுக்கப்புறம் வந்து நன்னாரி சர்பத்து கேட்டிருந்தேன். நோன்பு வர வரப்போது இல்லையா, அதுக்கப்புறம் ஜூஸ் போடணும், அதனால் நன்னாரி சர்பத்து வேணும் அப்படின்னு அது வந்து தங்காச்சி வந்து கொடுத்து விட்ருந்தா. அதுக்கப்புறம் வந்து குழம்பு மசாலா பொடி போன தடவை கொண்டு வந்தது தான் நான் வந்து கறி குழம்பு போட்டிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு எல்லாமே. அதனால மறுபடியும் நான் கொஞ்சம் கேட்டு விட்டுருந்தேன் அந்த மசாலா பொடி. இது வந்து கறி குழம்புக்கு போடலாம், அதுக்கப்புறம் வந்து மீன் குழம்பு கூட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் கொடுத்து விட்ருக்குறாங்க. அப்புறம் இது வந்து ரொம்ப இலையும் மருதாணி செடியும் போன தடவை கொண்டு வந்தேன். அது என்னாச்சுன்னா வச்சு ஒரு வாரத்துலேயே காஞ்சிருச்சு. இங்கே உள்ள கிளைமேட்டுக்கு வரவே மாட்டேங்குது. எவ்வளோ நான் மருதாணி செடியும் ரொம்ப இலையும் வச்சுட்டேன், சரியாக வரவே இல்லை. அதனால் மறுபடியும் கேட்டு விட்ருந்தேன், திரும்ப வச்சு பார்க்கலாமே அப்படின்னு. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்ரூன் தான். ஃபஸ்ட்டு என்ன பொருள் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தா மக்ரூன் தான் சொல்லிடுவேன். ஏன்னா அதான் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் டேஸ்ட் எல்லாமே. மக்ரூன் ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமத்து போயிடும். அதனால் கவரில் வச்சு ஒரு பாக்ஸில் வச்சு மூடிட்டோம் அப்படின்னா கிறிஸ்பியாக இருக்கும். போன தடவை ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன், அதனால் ஜவு மிட்டாய் மாதிரி ஆயிடுச்சு. அதனால் இதை ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா கிறிஸ்பியாக இருக்கும். அப்புறம் இந்த பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாசித்தூள் அக்கா வந்து கொடுத்து விட்ருந்தா. என்கிட்ட வந்து கொஞ்சம் தான் இருக்குது மாசித்தூள். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து திருச்சி கொண்டு வந்திருந்தேன். அது வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலை. முழு மாசி வாங்கி அம்மா வீட்டில் வந்து அந்த உரல் இருக்கும், அதில் போட்டு இடிச்சிட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ணணும். அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அந்த வேலை. அதனால் யார்ட்டையும் கேட்டதில்லை. இந்த இடம் அக்கா நான் கொடுத்து விட்றேன் அப்படின்ட்டா. சரி நோம்புக்கு நம்மளுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு அதையும் கொடுத்து விட சொல்லிட்டேன். இந்த சில்வர் டப்பாவில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். இதில் இருக்கிறது எல்லாமே எங்கள் அம்மா கொடுத்து விட்ருந்தது. என்னெல்லாம் கொடுத்து விட்ருக்கு அப்படின்னு ஒன்று என்ன பார்ப்போம்.
அம்மா கொடுத்துட்டு இருந்த பொருள் எல்லாமே என்னோட தான். அம்மா வீட்டில் வச்சுட்டு வந்திருந்த இந்த சில்வர் டப்பா, அப்புறம் கண்ணாடி கப்லாம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதிலே வச்சு கொடுத்து விட்டுட்டாங்க. அதுக்குள்ளே இன்னொரு சில்வர் டப்பா இருந்துச்சு, அதில் வந்து காய்கறி கேட்டிருந்தேன்னு சொல்லிட்டு அதையும் வச்சுருந்தாங்க. காய்கறி இல்லாமல் கொடுத்து விடுவாங்க அப்படின்னு நான் நினைக்காதீங்க. எனக்கு அங்கே உள்ள காய்கறிலாம் ரொம்ப பிடிக்கும். அது வெள்ளை கத்திரிக்காய் ரொம்பவே பிடிக்கும். இப்போ நான் ஊருக்கு போயிருக்கும்போது அண்ணன் வீட்டில் சமையல் நடந்துச்சு. அப்போ அந்த வெள்ளை கத்திரிக்காய் குண்டு மிளகாலாம் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, சமையல் பண்ணி சாப்பிடணும் போல் இருந்துச்சு. வெள்ளை கத்திரிக்காயெலாம் இங்கே கிடைக்காது. ப்ளூ கலர் கத்திரிக்காய், முள் கத்திரிக்காய் அந்த மாதிரி தான் கிடைக்கும். அதனால் எனக்கு வெள்ளை கத்திரிக்காய் வாங்கிட்டு வரணும்னு நினச்சேன். எனக்கு டைம் இல்லை வாங்கிட்டு வர்றதுக்கு. அதனால் இந்த தடவை எங்கள் அம்மாட்ட சொல்லியிருந்தேன் வெள்ளை கத்திரிக்காய், அதுக்கப்புறம் வந்து அதலக்காய் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் அதலக்காய் கேட்டிருந்தேன். குண்டு மிளகா அந்த மூணு பொருள் கொடுத்து விட்டுருந்துச்சி. போன தடவை ஊருக்கு போயிருக்கும்போது அக்கா வீட்டிலேருந்து அதலக்காய் கட் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு காட்டியிருந்தேன் இல்லையா, சாம்பார் வச்சுட்டு அதலக்காய் பொரிச்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு. அதுலேருந்து இந்த வெள்ளை கத்திரிக்காயும் அதலக்காய் மேலேயும் கண் வச்சுட்டேன், என்றைக்காவது நம்ம சாம்பார் வச்சு அதலக்காய் பொரிச்சு சாப்பிடணும் அப்படின்னு. அதனால் இந்த தடவை என்னென்ன பொருள் கொடுத்து விடணும்னு எங்கள் அம்மா கேட்டதுனால இந்த மூணு பொருள் தான் எனக்கு மைண்டில் இருந்துச்சு. அதனால் இது மூணையும் கொடுத்து விட சொல்லிட்டேன். பொருள்லாம் வந்ததுக்கப்புறம் காலையிலேயே அம்மா ஃபோன் போட்டு கத்திரிக்காய் அதுக்கப்புறம் அதலக்காய் எல்லாத்தையும் கவரில் கவனமாக எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு இருக்கும், அப்படியே வேஸ்ட் பண்ணிடாத அப்படின்ட்டாங்க. அதனால் முதல்ல இருந்த பொருள் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா சில்வர் டப்பாவில் போட்டுட்டு அது மாதிரி நவுட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து காய்கறிகள் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு இருக்கேன். இப்போ மொதல் வேலையாக கத்திரிக்காய் தான் எடுத்து வைக்கணும். கத்திரிக்காய் காம்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு கவரில் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா கத்திரிக்காய் வந்து நல்லா இருக்காது, ஒரு மாதிரி சுருங்கின மாதிரி ஆயிரும் அப்படின்ட்டாங்க. அதனால் சும்மா அப்படியே எடுத்து ஒரு கவரில் வச்சுட்டேன். பச்சை மிளகா அதே மாதிரி தான், காம்பு எடுத்துகிட்டு கவரில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு மேலே பச்சை மிளகா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா பச்சை மிளகா வந்து ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு அந்த காம்பு எடுத்துகிட்டு நியூஸ் பேப்பரில் நல்லா சுருட்டிட்டு ஒரு கவரில் போட்டுட்டு ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் அடியில் நீங்கள் வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு மேலே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பச்சை மிளகா நிறையா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா? நான் ஒரு டைம் அப்படி தான் பண்ணியிருந்தேன், ரொம்ப நாளைக்கு நல்லா இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பச்சை மிளகா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிறதுனால சும்மா கவரில் போட்டு வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் மதிய சமையலுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டே தான் இருந்தேன். கத்திரிக்காய் வந்துருச்சா, சரி அதில் சாம்பார் வச்சுட்டு அதில் பொரிச்சிடலாம் அப்படின்னு மூணு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் காரத்துக்கு வந்து ரெண்டு குண்டு மிளகா எடுத்திருக்கேன். கையோட அதலக்காவும் பார்த்திங்கன்னா அந்த காம்பெல்லாம் கட் பண்ணிட்டு கவரில் போட்டு வைக்க போகிறேன். ஏன்னா அதலக்காய் ஒரே நாளில் எல்லாத்தையும் சமைக்க முடியாது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான கோல்டாக இருக்குது ரெண்டு வாரமாக. அதனால தான் இன்றைக்கி வாய்ஸே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதனால் இன்னும் சரியாகல, கோல்டு சரியானதுக்கப்புறம் தான் பழையபடி வாய்ஸ் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அதலக்காய் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். எனக்கு மட்டும் தான் பொரிக்க போகிறேன், பிள்ளைங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா அது கொஞ்சம் கசப்பாக இருக்கும்ல பாவைக்காய் மாதிரி, அதனால் பிள்ளைங்க யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா எனக்கு மட்டும் தானே பிடிக்கும், அதனால் எனக்கு மட்டும் கொஞ்சமாக பொரிக்க போகிறேன். இனி மீதி இருக்கிற பொருளெல்லாம் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நாளைக்கு வரும். கத்திரிக்காய் எப்படி எனக்கு ஒரு மாதம் வரும். வாரத்துக்கு ஒருக்க சாம்பார், அதுக்கப்புறம் இந்த புளிக்குழம்பு, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் தொக்கு இந்த மாதிரிலாம் வச்சு சீக்கிரமாக அதை வந்து காலி பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் அதலக்காய் வந்து இன்னும் ஒரு டைம் தான் பொரிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. அதனால் நெக்ஸ்ட் டைம் ஃப்ரை பண்ணும்போது மறுபடியும் நான் வந்து ஷார்ட்ஸில் வீடியோ போடுறேன். ஸோ இப்போதைக்கு பார்த்திங்கன்னா எனக்கு இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். மீதி எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா வேறு சாம்பார், அதலக்காய், மாசியும் கொஞ்சோண்டு பொரிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு மாசி பொரிக்க போகிறேன். அதனால் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன், ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன், சரியா?
மாசி அப்படின்னு சொல்கிறது ஒரு மீன் வகை தான். மீனுன்னா சூற மீன் இருக்குல்ல, சூற மீனை வந்து நல்லா வேக வைப்பாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு நல்லா காய்ஞ்சி காய வைப்பாங்க. காஞ்சதுக்கப்புறம் கல் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அதை உடச்சி மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நாங்கள் என்ன பண்ணுவோம்னா பவுட்ரு பண்ணும்போதே உப்பு, காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா திரித்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா எனக்கு ஒரு வருஷத்துக்கு மேலேயே வரும். சமையல் தேவைப்படும் போது நம்ம மாசி மாதிரி பொரிக்கலாம், துவையல் அரைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆப்பத்துக்கு வந்து குழம்பு மாதிரி வச்சாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ காய்கறிலாம் ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. சமையலுக்கு தேவையான காய்கறிலாம் எடுத்துட்டேன். இப்போ வந்து ரொம்ப இலையும் மருதாணி செடியும் வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு கொண்டுட்டு போகிறேன். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ரெண்டு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தான் நான் வந்து செடியில் வச்சுருந்தேன். அது என்னன்னு தெரியல, ஒரு வாரத்தில் காஞ்சிட்டு. மருதாணி செடி ரொம்ப இலையும் நல்லா வளரும்னு நினச்சிட்டு இருந்தேன். சீக்கிரமாக போயிருச்சு. இது வந்து போத்தஸ் செடி ரெண்டு தொட்டில் எடுத்து வச்சுருந்தேன். ஒரு பக்கம் வந்து நல்லாவே வளர்ந்துட்டு, அதுக்கப்புறம் வந்து செம்பருத்தி செடி. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஊருக்கு போயிருந்தப்போ சரியாக தண்ணி ஊற்றாமல் காஞ்சிட்டு, அதனால் குச்சி எல்லாத்தையும் உடச்சி வச்சுருக்கேன், மறுபடியும் தழுத்து வளரட்டும்னு. இந்த தொட்டியில் தான் நான் வந்து ரொம்ப இலை வச்சுருக்கேன். இந்த சைடு வந்து மணி பிளான்ட்டு. மணி பிளான்ட்டு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தண்ணி ஊற்றினாலே போதும், நல்லா வளர ஆரம்பிச்சிடும். இப்போ மொட்டை மாடியில் இருக்கிற மருதாணி செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிட்டு, இது வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்தேன்ல, அதுதான் எப்படி காஞ்சி கிடக்குன்னு பாருங்கள். பழைய செடியும் பார்த்திங்கன்னா நல்லாவே காஞ்சிட்டு, கத்தாழை தான் கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கு. அதனால் இப்போ மருதாணி தொட்டி மட்டும் கீழே கொண்டு போய் வைக்க போகிறேன். ரொம்ப வெயிலில் வச்சுட்டேன், அதனால தான் பார்த்திங்கன்னா நல்லாவே காஞ்சிட்டு. ஆனால் இந்த தடவை வந்து ரொம்ப இடம் மருதாணி குச்சி ரெண்டையும் வெயிலில் வைக்கக்கூடாது அப்படின்னு நிழல்ல இருக்கட்டும்னு கீழே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். குச்சி வந்து அடியில் கொஞ்சம் நல்லா செதுக்கிட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லா தழுக்க ஆரம்பிக்கும். ஆனால் மருதாணி குச்சியை வைக்கிறத விட விதை போட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வளர ஆரம்பிக்கும். ஏற்கனவே எங்கள் அம்மா வந்து விதை கொண்டு வந்தாங்க, நான் மறந்து தூர போட்டேன். பரவாயில்ல, இந்த தடவை ரெண்டாவதாக நான் வந்து குச்சி நட்டு வச்சுருக்கேன். பார்க்கலாம் மறுபடியும் எப்படி தழுத்து வளருது அப்படின்னு. அதுக்கப்புறம் இந்த செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா கிச்சனில் வச்சுருந்தேன். ஜேட் பிளான்ட் வாங்கியிருந்தேன். வாங்கும்போது நல்ல இலைலாம் பார்த்திங்கன்னா நிறைய இருந்துச்சு. ஸோ அப்படி வளர ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தா ஒரு வாரம் தண்ணி ஊற்றலை அப்படின்னாலும் நல்லாவே காஞ்சிட்டு இதுவும். அதனால் வெயிலில் வச்சுருக்கேன், மறுபடியும் தழுக்கட்டும் அப்படின்னு. இப்போ கிச்சனில் வந்து காய்கறி, தக்காளி, வெங்காயம் எல்லாம் பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன். முருங்கைக்காவும் வாங்கிட்டு வந்து கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன் சாம்பாருக்கு போடுறதுக்கு. இந்த பக்கம் சோறு வந்து முதல்ல பொங்கிடலாம் அப்படின்னு அதுக்கு இங்கே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். உலை நல்லா கொதிச்சோன்னா அரிசி போட்டுட்டேன், ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த சைடு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே கத்திரிக்காய் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா சாம்பாருக்கு வந்து காய்கறி ரெடி ஆயிரும். இனி அடுத்தடுத்து வேலையை சீக்கிரம் முடிச்சிடலாம். சாம்பாருக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பருப்பு வேக வைக்க போகிறேன். நான் இன்றைக்கி வந்து துவரம் பருப்பு எடுக்க போகிறேன். காய்கறி எல்லாம் போட்டு பண்ணுறதா இருந்தால் பாசி பருப்பில் பண்ணுவேன், அப்போ வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து துவரம் பருப்பு போட்டுடலாம் அப்படின்னு நான் எடுத்திருக்கேன்.
இன்றைக்கி நான் வந்து நூறு கிராம் அளவுக்கு பருப்பு எடுத்திருக்கேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப எடுத்துட்டோம் அப்படின்னா கெட்டி ஆயிரும். ஸ்டார்டிங்கில் நான் பெங்களூருக்கு வந்தப்போ பார்த்திங்கன்னா சாம்பார்லாம் வைக்கவே தெரியாது. எவ்வளோ சாம்பார் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு பருப்பு போடணும் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பருப்பு போட்டு வேஸ்ட் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் சமையல் பண்ண ஆரம்பிக்கும் போது அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ ஒரு நாலு பேருக்கு சமையல் பண்ணால் எவ்வளோ துவரம்பருப்பு போடணும் அப்படிங்கிறத. துவரம்பருப்பு கூட சின்ன பீஸ் காயம் போட்டுக்கிறேன், முழு காயம். இது கூடவே ஒரு நாலஞ்சு பூண்டு வந்து எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவேன் பருப்பு வேகிறதுக்காக. ஒரு சில பேர் உப்பு போட மாட்டாங்க, ஆனால் நான் வந்து உப்பு சேர்த்துக்கிடுவேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் தேவையான தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். எங்கள் அம்மா போன தடவை வந்திருக்கும் போது துவரம்பருப்பு கூட வேக வைக்கும் போது கொஞ்சமாக காயத்தூள், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் வந்து வெந்தயம் போட சொன்னாங்க. ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. சரி அப்படின்னு எங்கள் அம்மா இருக்கிற வரைக்கும் வெந்தயம் போட்டு தான் சாம்பாருக்கு வந்து பருப்பு வேக வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா கிளம்பி போனோன்னே வெந்தயம் போட ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு அது பிடிக்கலை வெந்தயம் போடுறது. வெறும் மஞ்சள் தூள், உப்பு இது மட்டும் போட்டால் போதும் அப்படின்னு இதை மட்டும் தான் போட்டு வேக வச்சுருக்கேன். சாம்பாருக்கு வந்து இந்த பக்கம் தாளிக்க போகிறேன். கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கலர் மாறணும். மாறினதுக்கப்புறமா இதுலேருந்து ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு தனியாக எடுத்து வச்சுக்க போகிறேன். ஏன்னா சாம்பார் கடைசியில் ஊற்றணும் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். சாம்பார் தாளிக்கிறதுக்கு இன்னொன்று என்ன பண்ணலாம் அப்படின்னா, பூண்டு, வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் கொர கொரப்பாக அரைச்சிட்டு எண்ணெயில் போட்டு சாம்பாருக்கு தாளித்தோம் அப்படின்னா ஸ்மெல்லு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் சாம்பாருக்கு. அதுவும் ஒரு டைம் ட்ரை பண்ணுவேன். இந்த இடம் வந்து தனித்தனியாக போட்டுட்டேன் வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும். இப்போ இது கூடவே கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கிறேன். சாம்பாருக்கு வந்து சாம்பார் பொடி சேர்ப்பாங்க. நான் வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்து பார்த்திங்கன்னா மகாராஜா மசாலா பொடி அப்படின்னு அதை தான் சேர்க்க போகிறேன். இதுவும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் சாம்பாருக்கு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். இது கூட ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு காய்கறி வேக வச்சு எடுத்துக்கிறேன். சாம்பாருக்கு வந்து பச்சை மிளகாவும் தக்காளி பழமும் சேர்க்கறதுக்கு மறந்துட்டேன். அதனால் அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு தக்காளி பழமும் ஒரே ஒரு தக்காளி பழம் நல்லா பழுத்த தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், நல்லா நசுக்கி சேர்த்து திரும்ப வேக வச்சுக்கிறேன். இப்போ வந்து சோறு வடிச்சிட்டேன். வடித்ததுக்கப்புறமா பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ சின்ன அடுப்பில் வந்து சாம்பார் தாளிச்சதை எடுத்து வச்சுக்கிறேன். இந்த சைடு வந்து அதலைக்காய் வந்து பொரிக்க போகிறேன். எப்போவுமே எனக்கு பிடிச்ச மாதிரி சமையல் பண்ணிட்டேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் சாப்பிட்ருவேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சாம்பாரும் எனக்கு பிடிச்ச அதலைக்காய் பொரியல் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக சாப்பாடு வேலையை முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்றலாம் அப்படின்னு ஒவ்வொரு வேலையாக முடிச்சிட்டு இருந்தேன். அதலைக்காய் பொரிக்கிறதுக்கு கடாயில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன், கொஞ்சம் வாசமாக இருக்கட்டும் அப்படின்னு. அதுக்கப்புறமா கடுகு, உளுந்தம்பருப்பு தாளிச்சிட்டு சீரகம் சேர்த்துருக்கேன். பொடிசாக கட் பண்ண வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா வந்து ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்க்கணும். நான் வந்து கல் உப்பு எடுத்திருக்கேன். கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதலைக்காய் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து தண்ணியில் போட்டிருந்தேன், கழுவி எடுத்துடலாம் அப்படின்னு. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட போகிறேன். அதலக்காயில் வந்து உப்பு சேர்த்தாச்சு. இப்போ வந்து மஞ்சள் தூளும் மிளகாய் தூளும் சேர்க்கணும், காரத்துக்காகவும் கொஞ்சம் கலருக்காகவும். அதுக்கப்புறம் பச்சை மிளகா வந்து தேங்காவோட அரைச்சி போடுவாங்க. நான் வந்து ரெண்டாக கீறி போட்டுட்டேன். அதனால் காரம் வந்து கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்கும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு பத்து நிமிஷம் மூடி வச்சுக்கிறேன், நல்லா வேகட்டும். இதில் சாம்பாருக்கு சேர்த்துருந்த காய்கறி எல்லாமே நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து புளி கரைச்சி வச்சுருந்ததை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் வேக வச்சு வச்சுருந்த பருப்பு வந்து மேட்டாப்பில் இருக்க தண்ணியை வடிச்சிட்டு ஒன்று ரெண்டுமா நல்லா கடைஞ்சிட்டேன். அதையும் இதில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட வேண்டியதான். சாம்பாருக்கு போட வேண்டிய எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா கடைசியாக டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு காரம் வேணும் அப்படின்னா மறுபடியும் சேர்த்துக்கலாம். கடைசியாக இன்றைக்கி கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு தாளித்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, வெங்காயம் காஞ்ச மிளகாய் எல்லாம் அதை கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன். அதையும் கடைசியாக கொஞ்சம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து சாம்பாருக்கு நெய் ஊற்றி சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சு. சரி சாப்பாட்டோட ஊற்ற வேண்டாம் அப்படின்ட்டு சாம்பாரில் மொத்தமாக ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு நல்லா கலந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சுட்டோம் அப்படின்னா சாம்பார் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ எப்படியும் ஒரு பத்து நிமிஷம் வச்சிடுறேன் சிம்மில். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சுருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வதங்கிட்டு இதில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. கடைசியாக வந்து தேங்காயிலேருந்து பூண்டு சேர்த்து அரைச்சி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்துட்டோம் அப்படின்னா அதலக்காய் பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். நான் ஏதாவது புதுசாக ஒரு பொருள் வாங்கினாலும் சரி, சமையலுக்கு ஏதாவது யூஸ் பண்ணாலும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக ஏதாவது சர்ச் பண்ணி பார்ப்பேன் ஃபோனில். அந்த மாதிரி தேடும்போது தமிழ்நாட்டில் தான் அதலக்காய் வந்து நல்லாவே விளையும் அப்படிங்கிறதையும் அதில் கொடுத்துருந்துச்சு. எந்தெந்த ஊரில் அப்படின்னு பார்த்திங்கன்னா தூத்துக்குடி, மதுரை, விருதுநகர் இந்த மாதிரி இடத்துல இருந்தால் அதிகமாக விளையும்னு கொடுத்துருந்துச்சு. எனக்கு இன்றைக்கி அதலக்காய் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா தூத்துக்குடியிலேருந்து தான் எங்கள் அம்மா கொடுத்து விட்டுருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் டேஸ்ட் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பாவைக்காய் விட கொஞ்சம் கசப்பு கம்மியாக தான் இருந்துச்சு. மேலே வந்து அந்த பச்சை கலர் அந்த ஸ்கின்னு மாதிரி இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா உள்ளே வந்து அந்த விதை இப்படி தான் இருக்கும். எலுமிச்சம்பழத்தில் உள்ளே இருக்கும் பார்த்தீங்களா அந்த சீடு, அதே மாதிரி இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்பவே நல்லது அப்படின்னு கொடுத்துருந்துச்சு. முக்கியமாக அந்த சர்க்கரை நோய் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா அதலக்காய் வந்து பொரியல் பண்ணி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடுத்ததாக மாசி வந்து எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, மாசியும் பொரிச்சிடலாம் அப்படின்னு அதே கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, இதுக்கப்புறம் சீரகம் சேர்க்கக்கூடாது. ஏன்னா மற்ற பொரியலுக்கெல்லாம் சீரகம் சேர்ப்போம், மாசி பொரியலுக்கு சீரகம் சேர்க்கக்கூடாது. கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சதும் வெங்காயம் வந்து அதிகமாக சேர்ப்பாங்க, தக்காளி பழம் கொஞ்சமாக சேர்ப்பாங்க. நான் இன்றைக்கி மாசித்தூள் வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதுனால ஒரே ஒரு தக்காளி, ஒரே ஒரு வெங்காயம், சின்னதாக ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், இது ரெண்டு தான் மசாலா தூள். அதுக்கப்புறமா எல்லா சமையலுக்கு தேவையான உப்பு சேர்க்கணும். நான் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா குழையிற அளவுக்கு நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறமா எடுத்து வச்சிருந்த மாசித்தூளை சேர்த்துற வேண்டியதுதான்.
மாசித்தூள் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கணும். வதங்கி மாசித்தூள் வந்து அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு துருவி வச்சிருந்த தேங்காய் இது கூட சேர்த்துற வேண்டியதுதான். மற்ற பொரியலுக்கு தேங்காயோட பூண்டு சேர்ப்போம். இதுக்கு அப்படியே சேர்க்கக்கூடாது. பூண்டு சேர்க்காம வெறும் தேங்காய் மட்டும் துருவி சேர்க்கணும். அவ்வளோதான். கடைசியில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான மாசி பொரியல் வந்து ரெடி ஆயிரும். இந்த மாசி பொரியல் எதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னா, வெறும் ரசம் மட்டும் வச்சுட்டு மாசி பொரிச்சிட்டோம் அப்படின்னா சாப்பாட்டோட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். பருப்பு ரசம் வச்சு மாசி பொரியல் பண்ணலாம். இந்த மாதிரி காய்கறி சாம்பாருக்கு மாசி பொரியல் நல்லாயிருக்கும். சகருக்கு தான் முக்கியமாக தேவைப்படும். அதுக்கப்புறம் சப்பாத்தியோட வச்சு சாப்பிடலாம். ஒரு டைம் பார்த்திங்கன்னா சப்பாத்தி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு மாசி பொரியல் வச்சு உள்ளே அப்படியே ரோல் பண்ணி சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அந்த சப்பாத்திக்கும் மாசி பொரியலுக்கும். அவ்வளோதான் அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி மதிய சமையல் வந்து என்ன பண்ணான்னு யோசனையிலே இருந்தேன். அம்மா கொடுத்து விட்டுருந்த கத்திரிக்காய் வச்சு சூப்பராக சாம்பார் பண்ணியாச்சு. இன்றைக்கி இந்த கத்திரிக்காயோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சூடாக இருக்கும்போது ஒன்று சாப்பிட்டு பார்த்துருந்தேன். நல்லா குலைவாக எண்ணெய் கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த டேஸ்ட்டில் இருந்துச்சு. இந்த வெள்ளை கத்திரிக்காய் வச்சு நிறைய ரெசிபி பண்ணலாம். கத்திரிக்காய் கிரேவி பண்ணலாம் சப்பாத்திக்கு. அதுக்கப்புறம் கத்திரிக்காய் தொக்கு, கத்திரிக்காய் பொரியல், கத்திரிக்காய் சட்னின்னு நிறைய ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு இருக்கேன். இன்ஷால்லா செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன், வீடியோ போடுவேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இன்றைக்கி கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், அப்புறம் கொஞ்சமாக மாசி பொரியல் எடுத்திருக்கேன். ஏன்னா இன்றைக்கி ஃபுல்லாக அதலைக்காய் தான் டேஸ்ட் பார்க்கணுன்னு இருக்கிறேன். அதனால் ஒரு கப் அளவுக்கு அதலைக்காய் அப்படியே எடுத்துட்டேன். எனக்கு
உங்களுக்கு அதலைக்காய் கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக பொரியல் வச்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது உடம்புக்கு.
ஓகே, வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.